இன்ஸ்டாகிராம் சீரீஸ் எபிசோடுக்கு உங்களை வரவேற்கிறேன். இது எத்தனாவது நம்பருன்னு எனக்கு இப்போவும் தெரியல, நான் எடிட்டில் போடுறேன் பார்த்துக்கோங்க. இன்றைக்கும் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்ஸ்டாகிராமில் கேட்ட கேள்விக்கு எனக்கு வந்து இந்த பதில் வந்து எனக்கு தெரிஞ்ச தம்பியோட எனக்கு தெரிஞ்ச தம்பி அவனை பற்றி எழுத சொல்லி கேட்டிருந்தான். நான் வந்து அவனுக்காக தான் இது எழுதினேன். பட் இது எல்லாருக்குமே பொருந்தும்னு நான் நினைக்கிறேன். சரி, இதை படிச்சுட்டு அதுக்கப்புறமா இதுக்கான எக்ஸ்ப்ளனேஷனுக்கு போகலாம். என்னென்னா, வண்ண வண்ண தூரிகையில் வெளுத்த நிற தோகை நான், வெட்கமின்றி வேதனைகள் வேண்டி நிற்கும் வேடன் நான், முட்களெல்லாம் முல்லை பூவாய் முத்தமிடும் மூடன் நான், பட்டு மெத்தை பாயில் கூட படுக்க மறுக்கும் பாவி நான், நீயும் என்னை அரவணைத்தால் நம்பி உன்மேல் சாய்ந்திடுவேன், வேடமிட்டு பாடம் சொன்னால் உதிர்ந்த சிறகாய் காய்ந்திடுவேன். ஒரு நிமிஷம், அந்த இது தொண்டையில் கொஞ்சம் கிச்சு கிச்சு ஆயிடுச்சு, அதனால் போயிட்டு வந்தேன். சரி, இப்போ இது படிச்சிட்டோம். படித்தது இது எதுக்காக எல்லாருக்குமே பொருந்தும் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம எல்லாருமே, நான் எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே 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 எல்லா வீடியோலையும் யூஸ் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். சரி, பரவாயில்ல, நல்லது தான். ஏன்னா எல்லாருக்குமே பொருந்துது நான் எழுதுறது அப்படின்னு நானே நினச்சிக்கிறேன். ஏன்னா எனக்கு நிறைய பொருந்துது. சரியா? இப்போ என்னென்னா, எல்லாருக்குமே தோணும், எதுக்குடா நம்ம இந்த லைஃப்பில் நம்ம என்ன தான் பண்ணுறோம், நம்ம என்ன பண்ணுறோம் இங்கே, நமக்கு எதுக்கு இந்த லைஃபு அப்படி சொல்லிட்டு ஒரு வெறுப்பு வரும் நம்ம மேலேயே. அது வந்து ஒருத்தர் ரெண்டு பேருக்குன்னு இல்லை, இது வந்து யூனிவர்சல். சரியா? இப்போ ஒரு வேளை நான் வந்து யாருக்கும் யூஸ்லெஸ் போல், நான் வந்து எல்லாரையும் நம்பிடுறேன், எல்லோரும் என்னை ஏமாத்துறாங்க, அந்த மாதிரி அது வந்து எல்லாருக்குமே ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் வரும். அது கடந்து வராத மனுஷங்க இருக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஒரு வேளை இருந்தீங்கன்னா you are God's favourite child. சரி, இப்போ நம்ம இதை பார்ப்போம். இப்போ வந்து வண்ண வண்ண தூரிகை மேல் வெளுத்த நிற தோகை நான் அப்படின்றது, வண்ண வண்ண தூரிகை நான் சொல்லியிருக்கேன்ல, அந்த வரைகிறதுக்கான ஒரு காலியான இடம் அதுதான் வந்து தூரிகை அப்படின்னு சொல்லி, அந்த தூரிகையே இப்போ வரையணுன்னா அந்த இடம் வந்து வெள்ளையாக இருக்கணும். ஆனால் அதுவே வண்ண வண்ணமாக இருக்குது, வண்ண வண்ணம்னா கலர் கலராக இருக்குது.
வந்துட்டான் வந்துட்டான், ரொம்ப நாளாக காணும், இன்றைக்கி வந்துட்டான். சரி, என்ன சொல்லிகிட்டு இருந்தோம் நம்ம? அந்த பெயிண்ட் பண்ணக்கூடிய இடம் வந்து வெள்ளையாக இருக்கணும். ஆனால் அதுவே கலர் கலர் கலராக இருக்குது. அந்த கலர் கலராக அழகாக இருக்கக்கூடிய இடத்துல ஒரு வெள்ளை கலராக, இப்போ பென்சிலுன்னு சொல்லக்கூடாது, இதெல்லாம் பெயிண்ட்டு பாக்ஸ்லேயோ இல்லை எதுலேயோ ஒயிட் கலர் ஸ்கெட்சையும் க்ரையானையும் பெருசாக நம்ம யூஸே பண்ண மாட்டோம். ஆர்டிஸ்டெல்லாம் அதை நல்லாவே யூஸ் பண்ணுவாங்க, யூட்டிலைஸ் பண்ணிப்பாங்க. ஆனால் சராசரியாக ஒரு கலர் பென்சில் டப்பா வாங்குகிறோம் அப்படின்னா அதில் வெள்ளை கலருக்கான யூஸ் கேஸ் வந்து ரொம்ப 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 கம்மி, ஆர் ஜீரோ. அந்த மாதிரி ஆல்ரெடி அது கலர் கலராக இருக்குது, நான் தேவையில்லாமல் போய் ஒரு வெள்ளை கலராக அதில் உட்கார்றேன். ஸோ என்னால் வந்து ஒரு பர்டிகுலர் குரூப்போடு அட்டாச் ஆகும், பர்டிகுலர் இல்லை எந்த குரூப்போடையும் என்னால் அட்டாச் ஆக முடியல, அந்த ஒரு டிஸ்டன்ஸை சொல்கிறேன். வெட்கமின்றி வேதனைகள் வேண்டி நிற்கும் வேடன் நான். நம்மளா, நான் இது நிறைய பேர் பார்த்துருக்கேன். ஆனால் நான் இதை பண்ணதில்லை, which I am very proud of. என்னென்னா வாண்டடாக போய் அந்த ஹர்ட்டெல்லாம் வாங்கிக்கிறது. ஹர்ட் வாங்கிக்கிறது மீன்ஸ் எப்படி சொல்கிறது, நான் ஆக்சுவலாக நிறையா பார்த்துருக்கேன், ஆனால் அதெல்லாம் என்னால் சொல்ல முடியாது. நமக்கு வந்து கஷ்டம் கொடுக்கும் அப்படின்னு தெரிஞ்சே இப்போ சில விஷயங்கள்லாம் நம்ம பேசினா பிடிக்காது, இல்லை பார்த்தா பிடிக்காது, அந்த மாதிரி இருக்கிறத நம்ம அவாய்ட் பண்ணிட்டு போயிடணும். ஆனால் நம்ம கூட இருக்கவங்களுக்கு பிடிக்குன்றதுக்காக நம்மளும் அதை பார்த்து பார்த்து நம்ம சொல்லாமலே கஷ்டப்பட்டுக்கிட்டு அப்புறமா இன்னொரு நாள் எனக்கு அது கஷ்டமாக இருந்தது தெரியுமா, ஆனால் நான் உனக்காக பார்த்தேன், நான் கேட்டேன்னா நீ எதுக்கு அதை பார்க்கணும், அப்போ உன்னோட ப்ரிஃபரன்ஸ் கூட உன்னால் சொல்ல முடியாதா, அந்த மாதிரி இருக்குல்ல. இப்போ உனக்கு பிடிக்காது அப்படின்னா உனக்கு பிடிக்காது, நீ எனக்காக அதை பண்ணணுன்றது தேவையில்லை. உங்களுக்கு உங்கள் பவுண்ட்ரினா எனக்கு என்னோடய பவுண்ட்ரி, அதை வச்சுக்கணும். ஆனால் நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுவோன்னா, ஐயோ இவங்களுக்கு பிடிக்குதே, இவங்களை எப்படி டிசப்பாயிண்ட் பண்ணுறது நம்ம அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பிடிக்காததெல்லாம் பண்ணி பண்ணி அதுவே ஹர்ட்டாக மாறிடும் நமக்கு. அப்போ தான் வந்து எக்ஸ்பெக்டேஷன் அதிகமே ஆகும். என்னடா நான் இவ்வளோ பண்ணுறேன், எனக்கு பிடிக்காததெல்லாம் பண்ணுறேன், ஆனால் எனக்கு பிடிச்சது நீ ஒன்றுமே பண்ண மாட்டேன், ஏன்னா நீ தான் சொல்ல மாட்டியே, எனக்கு பிடிக்கும்னு தெரிஞ்சு உனக்கு பிடிக்காததெல்லாம் பண்ணுற, அப்போ நான் எனக்கு பிடிச்சது தானே பண்ணுவேன், which is obviously உனக்கும் பிடிக்க போகுது. இது எனக்கு தெரிஞ்சு நிறைய ஃபிலாசபிக்கலாக போகும். இது கரெக்டாக கன்வே ஆகிடுச்சுன்னா கரெக்டாக உங்களுக்கு புரியும். ஆனால் இந்த ரெண்டு லைனுக்கு அதுதான் அர்த்தம். நம்மளாக தேடி போய் தேடி போய் அந்த வலியை அனுபவிக்கிறது. அதே தான் இது திருப்பி திருப்பி அதுதான் சொல்லியிருக்கேன். முட்கள் எல்லாம் அந்த நம்ம வாண்டடாக பெயினை போய் வாங்கிக்கிறது தான் திருப்பி இந்த ஒரு 2-3 லைனில் சொல்லியிருப்பேன். அதோட அர்த்தம் இதுதான். அந்த முட்கள் எல்லாம் முல்லைப்பூவாய் முத்தமிடும் மூடன் நான்.
முல்லை போய் யாராவது முத்தம் கொடுப்பாங்களா? நான் போய் வாண்டடாக ஹர்ட் வாங்கிப்பேன். நானே போய் முல்லை முத்தம் கொடுத்து வாயில் ரத்தம் வந்து செருப்படி வாங்கி அப்படி இருப்பேன். அந்த மாதிரி பட்டு மெத்தை பாயில் கூட படுக்க மறுக்கும் பாவி நான். ஏன்டா உனக்கு அழகாக பட்டில் செஞ்சு ஒரு பஞ்சு மெத்தை போட்டு வச்சுருந்தாங்கன்னா அதில் போய் உன்னால் படுக்க முடியாதா? தரையில் தான் படுப்பியா? அதுதான் அந்த மாதிரி தேவையில்லாமல் போய் வாண்டடாக வலியை தேடி காசு கொடுத்து விலை கொடுத்து வாங்கி சட்டப்பைக்குள்ளே போட்டு திரியிறது. இப்போ இந்த மாதிரிலாம் இருந்து நீயும் என்னை அரவணைத்தால் நம்பி உன்மேல் சாய்ந்திடுவேன். இப்போ நம்மளை அந்த மாதிரி இருக்கவங்கள வந்து சொல்கிறேன். நீங்கள் அந்த மாதிரி இருப்பீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஏன்னா நானுமே வந்து போய் போய் வாண்டடாக போய் எனக்கு பிடிக்காததெல்லாம் பண்ணி நான் ஹர்ட் வாங்கிக்க மாட்டேன். பிடிக்கலன்னா அவாய்ட் பண்ணிடுறது தான் அப்ரப்டாக. சரியா? ஒருவேளை நீயும் என்னை அரவணைத்தால் நம்பி உன்மேல் சாய்ந்திடுவேன்ன்றது, நீ என்னை எனக்கு கொஞ்சம் கேர் கொடுக்க ஆரம்பிச்சிட்ட அப்படின்னாலே நான் உன்னை வந்து நான் வந்து பெரிய ஆள் மாதிரி பார்ப்பேன். நான் உன்னை நம்பி என்னோடய எல்லாமே நான் ஷேர் பண்ணுவேன், எல்லாமே நான் சொல்லுவேன். அப்படி வேடமிட்டு பாடம் சொன்னால் உதிர்ந்த சிறகாய் காய்ந்திடுவேன். இப்போ இது வந்து ரொம்ப பெரிய பெரிய விஷயம்னு வச்சுக்கோங்களேன். வேடமிட்டு பாடம் சொன்னால் இப்போ ஒரு நிமிஷம் சைலண்ட்டாக இருக்க இடத்த வேணால் நான் கட் பண்ணி தூக்கிடுறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு கொஞ்ச நேரம் சைலண்ட்டாக தான் இருக்க போகிறேன்னு நினைக்கிறேன். இப்போது நமக்கு வந்து தெரிஞ்சவங்க தான், பிடிச்சவங்க தான். ஆனால் நமக்கு பிடிக்காத மாதிரி நடந்துக்கிட்டாங்கன்றதுக்காக அவங்க கெட்டவங்கன்னு கிடையாதுல்ல. அந்த மாதிரி நம்மளே நினச்சிப்போம், இவங்க கெட்டவங்க போல், என்னது நமக்கு பிடிக்காததெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு. இது கரெக்டாக வேடமிட்டு பாடம் சொன்னால் சரி, ஒரு பிட்ரேயல்னு வச்சுக்கோங்க. பிட்ரேயல்னால் ஏமாத்துறது, துரோகம் பண்ணுறது பேசிக்காக. என் கூடவே இருந்துட்டு நான் சொல்கிறதெல்லாம் கேட்டு எனக்கு பின்னாடியே நீ குழி பறிக்கிற அப்படின்னா, அதாவது நான் உன்னை நம்பி என்னோடய எல்லா விஷயங்களும் நான் உனக்கு ஷேர் பண்ணேன், நான் எல்லாமே சொன்னேன். ஆனால் அதை வச்சே நீ ஒரு கேம் ப்ளே பண்ணுற பற்றி அப்போ என்னால் தாங்கிக்கவே முடியாது. நான் ஏற்கனவே போய் போய் வலியை அனுபவிச்சுட்டு வந்த ஆள். ஆனால் நீ கூட இருந்தே எனக்கு வலியை கொடுத்துட்டியே, அது எனக்கு எந்த அளவுக்கு என்னால் டாலரேட் பண்ணிக்க முடியும், நான் இன்னும் கொஞ்சம் ரொம்ப பிரேக் ஆகிடுவேன் அப்படின்னு சொல்கிறது தான் பேசிக்காக இது. இதுவும் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பெரிய வீடியோ தான், ரொம்ப வளவலன்னு போயிடுச்சு. இருந்தாலும் it's okay. நான் கரெக்டாக கன்வே பண்ண வந்தது இதில் கன்வே ஆகிடுச்சுன்னா ரொம்ப சந்தோஷம்தான். இப்போதைக்கு இதில் அவ்வளோதான். இதை பற்றின உங்களுக்கான கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இதை பார்க்குறதா இருந்தால் பாருங்கள், ஸ்கிப் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள், எதனா ஆக்கப்பூர்வமாக பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள், ஏதாவது பண்ணுங்கள், உங்கள் இஷ்டம். இப்போதைக்கு அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.